எனக்கு அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, மீண்டுமாக இந்த புதிய மாதத்துக்கு நாம் வந்திருக்கிறோம். ஆண்டவர் தாமே நாம் கொடுக்கிற இந்த செய்தியை தியானித்து இந்த மாதம் முழுவதும், இந்த வருடம் முழுவதும் ஆண்டவருடைய வழிநடத்தல் நமக்கு வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இன்றைக்கு நம் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வார்த்தையானது ஏசாயா நாற்பதாவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வார்த்தை இப்படி சொல்கிறது: ஆண்டவர் மேலே விசுவாசத்தோடு காத்திருப்பவர்கள் புதிய ஆற்றல் பெறுவர். யாரெல்லாம் ஆண்டவர் மேலே விசுவாசம் வைத்திருக்கிறார்களோ அவர்கள் புதிய ஆற்றல், புதிய சக்தி பெறுவார்கள். ஹல்லேலூயா. புதிய ஆற்றல், புதிய சக்தி பெறுவது என்பது என்ன? கழுகுகளைப் போல உயர பறக்க முடியும். அப்படி நீங்கள் சாதாரண நிலையில் ஓடினாலும் களைப்பு வராது, டயர்ட் ஆகாது, நடந்தாலும் சோறு சோர்வு வராது. ஹல்லேலூயா. பார்த்தீர்களா அன்பானவர்களே, இந்த மாதத்தில் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற இந்த வார்த்தையின் வாக்குறுதி, நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவர் விசுவாசிக்கிற ஒவ்வொருவரும், ஆண்டவரை நம்புகிற, ஆண்டவர் தான் எல்லாம் நினைக்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவர் சொல்கிற ஒரு வாக்குறுதி, நீங்கள் புதிய ஆற்றலை பெறுவீர்கள், புதிய சக்தியை பெறுவீர்கள், புதிய பலம் உங்களோடு இறங்கி வருகிறது. பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, ஒரு ஆண்டவருடைய பணியாளரை பற்றி நாம் சற்று தியானித்து பார்க்கிற பொழுது யோபு என்ற மனிதர் அவருடைய வாழ்க்கையில் நாம் பார்க்கிறோம். அந்த யோபு என்ற மனிதர் ஆண்டவர் மேல பயங்கர பக்தி வைராக்கியமாக விசுவாசம் வைத்திருந்தார். அவருடைய விசுவாசத்திற்கு அளவே இல்லை. அவருக்கு பிசாசு வந்து ஆண்டவரிடத்தில் அனுமதி பெற்று சோதித்த பொழுது அவருடைய சொத்துக்கெல்லாம் இழந்தது, அவருடைய அனைத்து விதமான பணம் இழந்தது, அதிகாரம் இழந்தது, எல்லாம் போனது, பிள்ளைகள் கூட செத்து போனார்கள். ஆனால் கடைசியில் அவருக்கு உடலெல்லாம் வேதனை, புண். அந்த நேரத்தில் அவருடைய துணையாரும் நண்பர்களும் கூட பழிக்க ஆரம்பித்து விட்டார்கள். அன்பானவர்களே, அந்த நேரத்தில் அவர் ஆண்டவர் கொடுத்தார், ஆண்டவர் எடுத்துக்கொண்டார் என்று சொல்லி ஆண்டவர் மேலே அசைக்க முடியாத விசுவாசத்தில் அவர் கம்பீரமாய் நங்கூரம் அடித்தது போல நின்று கொண்டிருந்தார். அன்பானவர்களே, ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ஆகவேதான் பைபிள் நமக்கு சொல்லித் தருகிறது. யாக்கோபு ஐந்தாவது அதிகாரம் பதினோராவது வார்த்தையில யோபுவை பாருங்கள் என்று சொல்லி யாக்கோபு ஆசிரியர் நமக்கு சொல்லித் தருகிறார். அவர் எந்த நிலையிலும் ஆண்டவரை பற்றி பிடித்து கொண்டே இருந்தார் என்று சொல்லி, ஆண்டவர் விட்டு விலகாமல் ஆண்டவருக்கு அனைத்து நிலையிலும் ஆண்டவரோடு இணைந்து வாழ்ந்தார். அன்பானவர்களே, இந்த வார்த்தை இன்றைக்கு உங்கள் மேலும் கடந்து வருகிறது. ஒரு முறை ஒரு தியானம் நடத்தி கொண்டிருந்த பொழுது அருட்தந்தை ஒருவர் எங்களுக்கு நல்லா உபசரித்தார். மூன்று நாள் தியானம் அது. அந்த மூணு நாள் தியானத்தில் இரண்டாவது நாள் தியானம் மாலை நேரத்தில் அப்பொழுது நடந்த ஒரு காரியம் என்னென்று சொல்லி பார்த்தால், அங்கே நாங்கள்லாம் தியானம் முடிச்சுட்டு இரவு நற்செய்தி பணி அறிவித்து விட்டு அவர் இரவு உணவுக்காக அழைத்திருந்தார். அங்கே இரவு உணவு நாங்கள் சாப்பிட்டு கொண்டிருந்தோம். அவர் சின்ன ஒரு வார்த்தை தான் சொன்னார், நாங்களெல்லாம் நல்லா சாப்பிடுங்க, மகிழ்ச்சியாக இருங்க, நாளைக்கு இன்னும் நல்லா செய்தி கொடுக்கணும், நீங்களாம் மக்களை இன்னும் விசுவாசம் நடத்தணும்னு சொல்லி நாளைக்கு முழு நேரம் வேறு இருக்குது ஞாயிற்றுக்கிழமைன்னு சொல்லி சனிக்கிழமை வரை எங்களை தேற்றி கொண்டிருந்தார். எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்குது பிரதர், நான் காலையில் போயிட்டு நாளைக்கு கொஞ்சம் சாயங்காலமாக வருவேன், நீங்கள் அதை வரை கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கோங்க, சாப்பாடெலாம் உங்களை அரேஞ்ச் பண்ணிட்டேன்னு சொல்லி போயிட்டார். அப்புறம் மறுநாள் எங்களுக்கு அதே போல் நாங்கள் தியானம் நடத்தினோம். ஃபாதர் இல்லை, எல்லாம் நடந்தது, எல்லாம் போய்கொண்டிருந்தது. கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் ஆண்டவர் தாமே அந்த தியான நிலையில் அநேக மக்களுக்கு அற்புதங்களும் அதிசயங்களும் அவர் செய்து கொண்டிருந்தார். அந்த அற்புதங்களும் அதிசயங்களும் செய்த போது மக்கள்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். அப்புறம் ஃபாதர் எங்கன்னு சொல்லி கேட்டோம். அப்புறம் தான் சொன்னாங்க, சாயங்காலம் ஆராதனை முடிந்தவர் அவருடைய தாயார் இறந்து போனார். ஆனாலும் அவர் இந்த தியானம் தடைப்படுவார்னு சொல்லி மக்களுக்கு கூட சொல்லலை, எங்களுக்கு கூட சொல்லலை. ஆனால் அவர் போய் தாயாரோட அடக்கத்தை நல்லபடியாக முடிச்சுட்டு திரும்பி மா மாலை நேரத்தில் வந்தார்னு சொல்லி அப்புறமா நாங்கள் எங்கிட்ட சொன்னோம், கேள்விப்பட்டோம். அப்புறம் ஃபாதர்கிட்ட போய், ஆமாம் பிரதர், எதுக்கு நம்ம மக்கள் இதனால் மக்கள் விசுவாசம் கலைஞ்சு போயிடக்கூடாது, தியானத்தில் இறை வார்த்தை போதிக்கிற போது அநேக மக்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாங்களே என்று சொல்லி பார்த்தீர்களா? ஆண்டவர் மேலே விசுவாசம் வைத்ததுனால அவருடைய ஜனங்களை அவர் புதிய ஆற்றல் பெறும்படி தனக்குண்டான பிரச்சனைகளை தாங்கி கொண்டு தன்னுடைய பிரச்சனைகளை வெளிக்காட்டாமல் ஜனங்களுடைய ஆசீர்வாதத்துக்காக வாழ்ந்தார். அப்படிதான் அந்த யோபு நமக்கெல்லாம் ஆசீர்வாதம் பெரு பெற்றுக்கொள்ளும்படியாக தன்னுடைய அநேக வேதனைகளை தனக்குள்ளே ஏற்றுக்கொண்டு சகித்து கொண்டு அவர் இருந்ததுனால தான் புதிய ஆற்றல் கிடைத்தது. என்ன அந்த புதிய ஆற்றல்? இரட்டிப்பான ஆசீர்வாதமாக இருக்கும். முன்பு இருந்ததை விட பிறகு அவருக்கு ரெண்டு மடங்கு ஆசீர்வாதம் என்று சொல்லி. அப்படிதான் அந்த அரு தந்தையானவர் ரொம்ப சைலண்டாக இருப்பார். கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த மறை மாவட்டத்தில் அவருக்கு அவர் எங்கேயும் போய் எதுவும் கேட்க மாட்டார். அவர் பெரிய பொறுப்பை கொடுத்தாங்க. அநேக மக்கள் அதனால் ஆசீர்வதிக்கப்பட்டாங்க. ஒரு சின்ன அதாவது சின்ன பங்கு, அந்த பங்குல மக்கள் ஆசீர்வதிக்கப்படும்படியாக தன் வாழ்க்கையை அன்றைக்கு ஒப்படைச்சவர், விசுவாசத்தை நிலைச்சிருந்தவர், மக்களை விசுவாசம் கெட்டு போகல என்று வாழ்ந்தவர். ஆண்டு மீண்டும் புதிய சக்தி, புதிய ஆற்றல், புதிய பலன் தந்து புதிய புதிய பொறுப்புகளை தந்தார். அல்லேலூயா. அன்பானவர்களே, ஆண்டவர் புதிய ஆற்றல் தருகிறார் என்று சொல்லி பா சொன்னா நமக்கு புதிய ஆற்றலை புதிய புதிய காரியங்களை செய்யும்படியாக, இதுவரை நாம் பார்க்காத செய்ய முடியாத காரியங்களை உங்களை கொண்டு என்னை கொண்டு செய்யும்படியாக ஆண்டவர் புதிய ஆற்றலை தருகிறார். ஆகவேதான் நாம் ஆண்டவர் மேல் விசுவாசம் வைப்பது ஒரு நாளும் வீண் போவாது. நல்லா ஆண்டவர் எப்படிலாம் விசுவாசம் தெரியுமா? எனக்கு ஏன் இந்த நிலைமை கேட்காதீங்க, வருத்தப்படாதீங்க, உங்களை நொந்து கொள்ளாதீங்க. இதற்குண்டான பலன் ஆண்டவர் உங்களுக்கு புதிய ஆற்றலை தந்து புதிய பலன் தந்து நீங்கள் உயர பறக்க ஆரம்பிப்பீங்க.
மேலே பறக்க ஆரம்பிக்கும், வாழ்க்கை உயர்ந்து போயிடும். நீங்கள் எவ்வளோ வேகமாக காரியங்களை செய்தாலும் சோர்வோ களைப்போ வராது. ஆண்டு அப்படி நம்மை நடத்துவார், உங்களை நடத்துவார். அன்பானவர்களே, இப்படிதான் இந்த வார்த்தையில் ஆண்டு நம்ம இன்னைக்கு நடத்துகிறார். ஆகவே அன்றைக்கு யோபுவை போல, யோபு ஆண்டவர் விசுவாசம் வைத்ததுனால ஒரு நாளும் என்ன செய்யல, அவர் கலங்கல, பயப்படல, சோர்ந்து போல. புதிய ஆற்றலுக்கு வந்தது. அப்படியே நங்கூரம் போல ஆண்டவரை பிடிச்சு கொண்டார். அவர் தான் அவர் தான் சொல்றார் எல்லாத்துக்கும். பார்த்தீங்களா? அந்த ஆண்டவர் தான் இன்னைக்கு இந்த வார்த்தை உங்கள் மேலே அனுப்புகிறார். நீங்கள் ஏற்கனவே ஆண்டவர் மேலே அதிக விசுவாச இருந்திருக்கலாம். உங்களுக்கு ஆண்டவர் புதிய ஆற்றலை தரும் இந்த வார்த்தையை அனுப்புகிறார். அது விசுவாசம் இப்போ தான் நீங்கள் ஆரம்பிக்கல. இந்த வார்த்தை கேட்டு ஆண்டவர் அதிகமாக பிடிச்சிக்கோங்க, நீங்கள் தான் அப்பான்னு சொல்லி விசுவாசிங்க. உங்களை புதிய ஆற்றல் உங்கள் உங்கள் வழியாய் வந்து கொண்டே இருக்கிறது, உங்கள் உங்கள் வழிக்கு நேராய் வந்து கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. அதே தான் நம்ம அன்னைக்கு தொடக்க திருச்சபை நம்முடைய ஒவ்வொரு திருத்தூதர்கள் அப்போஸ்தலர் மத்தியிலே பார்க்கிறோம். அவர்களெல்லாம் பரிசுத்தாவின் நெருப்பு வந்த பொழுது பரிசுத்தாவின் அவர்கள் மேலே வந்தார். அப்பொழுது புதிய ஆற்றலை பெற்றார்கள், புதிய சக்தி பெற்றார்கள், புதிய பலம் பெற்றார்கள். அன்பானவர்களே, இதைதான் நாம் அப்போஸ்தலர் திருத்தூதர் பணிகள் ஆக்ட் சாப்டர் ரெண்டு அதிகாரத்தில் ஒன்று ரெண்டு மூணு நான்கு தொடர்ந்து படிக்கும்போது நாம் பார்க்கிறோம். அதை பரிசுத்தாவின் வல்லமை அவர்களுக்குள்ள இறங்கியது. ஆண்டவர் சொன்ன வார்த்தையை விசுவாசித்து அவர்கள் எருசலேமில் காத்திருந்தார்கள். காத்திருந்தனுடைய விளைவு புதிய பலம் வந்தது. அன்பானவர்களே, இன்னைக்கு ஆண்டவருடைய ஆற்றல் உங்களுக்கு நமக்கு வரணும், உங்களுக்கு வரணும்னா நான் ஒவ்வொருவரும் என்ன செய்யணுமா? காத்திருக்கணும். எப்படி காத்திருக்கணும்? விழிப்பாக இருந்து காத்திருக்கணும். இதை தான் நம்ம பைபிள் வசனம் நமக்கு சொல்லித்தருக்குது. மீகா ஏழாவது அதிகாரம் ஏழாவது வார்த்தையில, நானோ ஆண்டவருக்காக விழிப்புடன் இருந்து அவர் சொல்ற காரியங்களுக்காய் காத்திருப்பேன், அப்போது அவர் ஜெபத்துக்கு பதில் அனுப்புகிறார் என்று சொல்லி. ஆண்டவருக்காக நாம விழிப்போடு காத்திருப்பது தான் புதிய ஆற்றலை பெற்றுக்கொள்வதற்கான மிக முக்கியமான வழி. விசுவாசிக்கிறோம், தேவை. அந்த விசுவாசம் என்ன இருக்கணுமா? தொடர்ந்து நாம காத்திருங்க. உங்களுக்குண்டான காரியங்களை நோக்கி வருகிறது, உங்கள் ஜெபங்களுக்கு பதில் உங்களை நோக்கி வருகிறது. ஜாக்கிரதையாக காத்திருக்கணும் தான் விழிப்போடு காத்திருப்பது. வெறும் தூக்கத்தில் முழிச்சு காத்திருப்பதல்ல. எல்லா நிலையிலும் பிசாசு வந்து நம்மை தீண்டி விடாதபடி, விசுவாசம் கெடுத்து போடாதபடிக்கு நம்ம விழிப்போடு காத்திருக்கணும். உங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு, உங்கள் பிள்ளைகளுக்கு, உங்கள் வேலைக்கு, உங்கள் தொழிலுக்கு, படிப்புகளில் எப்போது எப்படி இருக்கணும்? உங்களுக்கு உண்டான நம்ம உழைக்கணும், அதனுடைய பலனை பெற்றுக்கொள்ள விழிப்போடு காத்திருக்கணும். ஹல்லேலூயா. ஆகவேதான் அன்றைக்கு அப்போஸ்தலர்கள்லாம் எப்படி எப்படி இருந்தாங்களாம்? போய் விழிப்புடன் காத்திருந்தார்கள். அப்போ அந்த புதிய ஆற்றல் அவங்களை இறங்கி வந்தது. பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வந்தார். அதன் விளைவு என்ன? நாங்கள் பழைய வாழ்க்கை மாறிடுச்சு.
யோபுக்கு புதிய ஆற்றல் வந்தோன்னா பழைய வாழ்க்கை மாறிடுச்சு, புதிதாக எல்லாம் வந்துடுச்சு, எல்லாம் ரெட்டிப்பாக வந்துடுச்சு, நிறைவாக வந்துடுச்சு. அப்படிதான் இந்த அப்போஸ்தலர் திருத்தூதர்கள் கூட புதிதாக வந் ஆற்றல் வந்தவுடனே அவர் வாழ்க்கை மாறிடுச்சு. ஆக அன்பானவர்களே, நாம் ஆண்டவருக்காக என்ன செய்யணும்? விசுவாசிகளாக இருந்தால் காத்திருங்க, விழிப்பாய் காத்திருங்க முதல் காரியமாக. ஒரு முறை நண்பர் ஒருவர் அவர் கல்லூரி முடித்து ஒரு வெளிநாட்டுக்காக அங்கேயே தங்கும்படியாக, அங்கேயே அந்த நாட்டு குடியுரிமை பெறும்படியாக கடந்து போனார். போகிற இடத்துல அவருக்கு அங்கு போன கொஞ்ச நாள்லேயே அவங்க தாயார் தவறிட்டாங்க. அவங்க போய் சரியான வேலை அமையல, பிஆருக்கு அந்த ப்ராசஸ் போய் கொண்டிருந்தது. ஆனாலும் என்ன செய்ய, திரும்பி வர முடியல. அவர் அங்கே பக்கம் வேற வழியில்லாமல் ஏற்றுக்கொண்டார், தாங்கி கொண்டார். அடக்காரதெல்லாம் முடிஞ்சு போயிடுச்சு. கடைசியில் நாட்கள் வந்தது. பிறகு அவர் ஒரு நல்ல வேலையில் அமர்ந்து கடைசியில் அவர் சொந்த தொழில் செய்யும்படியாக ஆண்டவர் வாய்ப்பு உருவாக்கி கொடுத்து மீண்டும் தன்னுடைய தன்னுடைய ஊருக்கு வந்து அநேகருக்கு அந்த அம்மையார் பெயரால் நன்மைகள் செய்தார். உதவி ச சகோதரர்களை நல்லா பார்த்து கொண்டார். பார்த்தீங்களா? ஆண்டவருக்காக நம்ம விசுவாசம் வச்சு காத்திருக்கிற போது ஆண்டவர் என்ன செய்கிறாரா, நமக்கு புதிய புதிய ஆசீர்வாதங்களை பொழிகிறார். அந்த பலனை ஒவ்வொரு மேலும் ஆண்டவர் என்ன செய்கிறாரு, பொழிகிறாரு. ஆகவே அவர் அன்னைக்கு ஐயோ இப்படி ஆயிடுச்சு, என் வாழ்க்கை போயிடுச்சேன்னு சொல்லி பயந்தில்லை. அம்மா அப்பாலாம் போயிட்டாங்களே, இனி எப்படின்னு கலங்கலை, இந்த நாட்டுக்கு வந்துட்டேன்னு சொல்லி. ஆகதான் யோ யோவேல் ரெண்டாவது இருபத்தி ஓராவது வார்த்தை சொல்கிறது, தேசமே நீ பயப்படாதே, மகிழ்ந்து களி கூறு என்று சொல்லி. அந்த இந்த தேசத்துக்கு அந்த தேசத்துக்கு போயிட்டார், பயந்தார். ஆனால் ஆண்டவர் ஆண்டவர் பிடிச்சிட்டார், ஆண்டவர் விசுவாசம் வச்சுட்டார். இன்னைக்கு அவர் புதிய ஆற்றலோடு உயரும்படியாக ஆண்டவர் வாழ்க்கையை ஆசீர்வதிச்சார், அவர் உயர்த்திட்டார். அன்பானவர்களே, ஆண்டவர் உங்களுக்கும் எடுக்கிற முயற்சிகளுக்கும் திட்டங்களுக்கும் ஆண்டவர் அங்கீகாரம் தரும்படியாக தான் இந்த வார்த்தை உங்கள் மேலே அனுப்புகிறார். ஆண்டவர் மேலே விசுவாசம் வைக்கிறது உண்மையானா நீங்கள் எதற்கும் பயப்படாதீங்க, எதற்கும் கலங்காதீங்க, எதற்கும் சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவருடைய தெய்வீக விசுவாசம் உங்களை புதிய ஆற்றலுக்குள்ள இன்றைக்கு நடத்த போகிறது. ஆண்டவர் மேலே விசுவாசம் வச்சது நிமித்தம் உண்மைனா பயப்படக்கூடாது. ஏன்னா பயப்படாத உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவர். எபிரேயர் பதிமூணு ஐந்து சொல்கிறது, நான் எதற்கும் ஏன் அஞ்ச வேண்டும், மனிதர் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும் என்று சொல்லி. உங்களுக்கு எதிராக எந்த மனுஷனும் ஒன்றும் செய்திட முடியாது. இன்னைக்கு நம்ம கிறிஸ்தவர்களுக்கு எதிராக அநேக தலைவர்கள் வந்து நமக்கு எதிராக சூழ்ச்சி செய்து நம்ம நசிக்கிறவங்கள பயப்பட வேண்டாம். ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார், என்னோடு இருக்கிறார், நம்மோடு இருக்கிறார். ஆண்டவருடைய அன்பை நம்ம எடுத்து சொல்ல சொல்ல அவருடைய அரசு உலகத்தில் நிலைத்து கொண்டே தான் இருக்கிறது.
அல்லேலூயா. அன்பானவர்களே, அன்புக்குரியவர்களே, என் தேசமே நீ பயப்படாதே. தேசத்தில் ஜனங்களே பயப்படாதீங்க. குடும்பத்தில் பிள்ளைகளே பயப்படாதீங்க. எங்கே நீங்கள் இருந்தாலும் பயப்படாத. உங்கள் எதிர்கால வாழ்க்கையை ஆண்டவர் அங்கீகரிக்கிறார், ஆசீர்வதிக்க அவங்களை நடத்துகிறவங்களை பாதுகாத்துக் கொள்கிறார். வேலை அம்மா அப்பா இல்லை, எனக்கு யாரும் இல்லை, எனக்கு கணவன் இல்லை, எனக்கு உறவுகள் இல்லை, பெற்றோர் இல்லை, மனைவி கூட இல்லைன்னு கலங்குறீங்களா? வயசாயிடுச்சு, பிள்ளைகள் பார்த்துக்கல, பயப்படாதீங்க. ஆண்டவரை விசுவாசம் வைக்கிறீங்களா, பயப்படக்கூடாது. ஆண்டவங்களை புதிய ஆற்றலை தரும்படியாக பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க. இயேசுவே என்னோடு இருக்கிறீங்கப்பா, மக்கள் நன்றின்னு சொல்லுங்க. அவர் விசுவாசிகள் அனைவருக்கும் அவர்களோடு இருக்கிறார். அவர் ஆண்டவர் தான் இன்னைக்கு நம்மோடு, உங்களோடு, என்னோடு இருக்கிறார். ஆகவே பயப்படாதீங்க பிள்ளைகளே, சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, தந்தைமார்களே. நீங்கள் எடுக்கிற காரியங்கள், எடுக்கிற முயற்சிகள், எடுக்கிற திட்டங்கள் ஆண்டவர் வெற்றி தருவார். பயப்படாதீங்க. புதிய கழுகுகளை போல எழுந்து நீங்க பறப்பீங்க. ஆண்டவர் மேல விசுவாசம் வச்சதுனால நீங்க எழும்பி பறப்பீங்க, பயப்படாதீங்க. அனைத்து எதிர் வல்லமைகள் வந்தாலும் ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார், நம்மோடு இருக்கிறார், நமக்கு வெற்றி தருகிற ஆண்டவர். இந்த ஆண்டு உங்களுக்கு வெற்றி ஆண்டாய் மாற்றப் போகிறார் ஆண்டவர். எடுக்கிற முயற்சிகளுக்கு ஆண்டவர் பலனை உங்கள் மேல் வர செய்யும்படியாக நடத்தப் போகிறார். ஆகவே தான் உங்களுக்கு புதிய ஆற்றல் அதனால் கடந்து வருகிறது. ஆகவே நீங்க என்ன செய்யக்கூடாது? ரெண்டாவதாக பயப்படாதீங்க. மூன்றாவதாக ஒரு குறிப்பு, யோபு ஐந்தாவது அதிகாரம் பத்தாவது வார்த்தை சொல்கிறது, தளரா மனமுடையவராய் நமக்கு முன்பு இருந்த இறை ஊழியர்களையும் இறை வாக்குநேரங்களையும் முன் கண்ணோக்கி பாருங்கள் என்று அழைப்பு தருகிறார். யோபு ஐந்து பதினொன்னுல. பிரியமானவர்களே, தளரா மனதோடு நாம் இருக்கிறவர்கள் தான் ஆண்டவர்களை விசுவாசம் வைக்கிறவர்கள். உங்கள் மேல் ஆற்றல் இறங்கி வருகிறது, சக்தி இறங்கி வருகிறது. நம்ம அநேக நேரம் தளர்ந்து போகிறோம். விசுவாசமாக இருக்கிறீங்க, அவர் தான் எல்லாம்னு சொல்கிறோம் நம்ம. ஆனால் சின்ன சின்ன பிரச்சனை வந்தபோது, சின்ன சின்ன துன்பம் வந்தபோது, யோபுடைய மனைவி அப்படிதான் அவரோடு நல்லதாக இருந்தாங்க, ஆண்டவர் தாங்க, வசதியாக இருக்கும்போது ஆண்டவர் தாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் துன்பம் வந்தபோது யோபுக்கு எதிராக மாறிட்டாங்க. யோபுக்கு அவங்க கொஞ்சம் கூட ஆதரவு தரலை. நீ ஏன் இப்படி இருக்கிற, விட்டுட்டு வான்னு சொல்கிறாங்க. அப்படி நண்பர்கள் உண்டு, நகையும் சதயமாக தான் நண்பர்கள், ஒரே தட்டில் உண்ட நண்பர்கள். இப்போ எப்படி ஆயிட்டாங்க? தளர்ந்து போயிட்டாங்க. தளர்ந்து போனால் அவிசுவாச வார்த்தைகள் வரும். இதெல்லாம் முடியாது, நடக்காது, ஏன் இதெல்லாம் உனக்கு வேறு வேலை இல்லையான்னு சொல்லி இப்படி அநேகர் உங்களை சொல்லலாம். நீ செய்கிற நேரத்தை ஏன் வீணடிக்கிற, இதை படித்து என்ன ஆக போகுது, இதை வேலை செய்து என்ன ஆக போகுது, தொழில் செய்து என்ன ஆக போகுது, ஊழியம் செய்து என்ன ஆக போகுது, இப்படி சொல்லலாம். தளர்ந்து போகாதீங்க. நீங்கள் யார் மேலே விசுவாசம் வைக்கணும் உங்களுக்கு தெரியணும். விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கினவர், வார்த்தையால் உலகத்தை உண்டாக்கினவர். அவர் சொல்ல ஆகுமா, கடலில் நிற்கும் என்று சொன்ன அவரை குறித்து மேன்மை சொல்ல வார்த்தை சொந்தக்காரர் அவர். இன்றைக்கு உங்களோடு இந்த வார்த்தையை அனுப்புகிறார். அன்பு சகோதர சகோதரி பிள்ளைகளே, வார்த்தை நமக்கு என்ன சொல்கிறது? தளர்ந்து போகாதீங்க. ஏன்னா இதுக்கு தான் முன்னாடி இருக்கிற அநேகர் யோபுவை போல, அப்போஸ்தலரை போல அநேகர் நமக்கு முன்மாதிரியாக இருக்கிறாங்க. யாரும் தளர்ந்து போகலை, சோர்ந்து போகலை. இயேசுவின் அன்பை எடுத்து தொடக்கத்தை செல்வ நற்செய்தி அறிவிக்கிறாங்க. எதிராளி வந்து மிரட்டுறாங்க, சிறைச்சாலையில் போடுறாங்க. ஆனாலும் தளர்ந்து போகல. இன்னும் இன்னும் வலிமை வல்லமை எழும்பி வராங்க. நீ எழும்பு மகனே, எழுந்திரு மகனே, எழுந்திரு மகளே, உனக்கு தளர்ச்சி போதும், சோர்வு போதும், நீ எழும்பு. நீ இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவின் பெயராலே ஆண்டவருடைய வல்லமை உன் மேல கடந்து வருகிறது. நீ ஆண்டவர் மேல விசுவாசித்தது உண்மையானால், அவரை பற்றிக்கொண்ட உண்மையான எழும்பு. இன்றைக்கு நீ கழுகுகளை போல நீங்கள் கழுகுகளை எழும்பி பறக்க வேண்டீர்கள். வாலிப தம்பி தங்க நீ எழும்பு மகனே மகளே. நீ என்ன படிக்கணும்னு நினைக்கிறியோ, நீ என்ன ஆகணும்னு நினைக்கிற, அதுக்காக விசுவாசோடு எழும்பு. இன்னைக்கு அதை நோக்கி புறப்படு. அதை இன்னைக்கு செயல்பட இன்னைக்கு உங்களை அர்ப்பணிங்க. தளர்ச்சியெல்லாம் உதறி தள்ளி விட்டு போங்க. என்னதான் இது முடியாது, நடக்காது, யாராலும் உங்களுக்கு நெகட்டிவாக சொன்னாலும் மைனஸாக சொன்னாலும் உங்கள் வாழ்க்கையை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார், அங்கீகரிக்கிறார். பயப்படாமல் எழும்பி போங்க. உங்கள் வருமானத்தில் குறைவு இருந்து ஆண்டவர் இதெல்லாம் சரி செய்கிற நாளா இந்த நாளில் இந்த வார்த்தை உங்கள் மேலே அனுப்புகிறார். தொழில் நசிந்து போனாலும் ஆண்டவர் மீண்டும் புதியதாக உருவாக்குகிறார். வியாதி வியாகுலம் இன்னைக்கு அதெல்லாம் ஆண்டவர் உடைக்கிறார். எழும்பு எழும்பு, சோர்வுகளெல்லாம் இன்னைக்கு உடைச்சு கொண்டு எழும்பு மகனே மகளே. ஆகவேதான் அன்றைக்கு யோபு எழுந்தினார், விசுவாசம் எழும்பினார், கடைசி வரை அவரை பற்றி கொண்டார் ஆண்டவரை விசுவாசத்தில். ஆகவே புதிய ஆற்றல் வந்தது. புதிய ஆற்றல் என்பது வெறுமே நம்முடைய அற்புதங்கள் அதிசயங்கள் நமக்கு மாத்திரம் பெற்றுக்கொள்வதில்லை, நம்முடைய அநேகர் ஆண்டவர் செய்கிற அந்த ஆற்றல். நீ எவ்வளவு நாட்களாய் இப்படி நாம் இருந்து கொண்டிருப்போம், தா தான் கேட்டுக்கொண்டு நாம் இனி கொடுக்கலாய் மாறும்படியாக ஆண்டவர் நம்மை மாற்றுவார் இந்த ஆண்டில், இந்த மாதத்தில். ஆகவேதான் புதிய ஆற்றல் உங்கள் மேலே அனுப்புகிறார். எவ்வளோ நாட்கள் தரித்திரம், எவ்வளோ நாட்கள் பண போராட்டங்கள், ஆண்டு இந்த மாதத்தில் எல்லாத்தையும் மாற்றட்டும், நமக்கு மாற்றட்டும். அன்றைய எங்களுக்கு மாற்றம்னு சொன்ன நம்ம நோக்கி கூப்பிடுவோம், ஜெபிப்போம். சூழ்நிலைகளை மாற்றுங்க ஆண்டவரே, குடும்ப உறவுகளை சிக்கல்களை மாற்றுங்க ஆண்டவரே. ஜெபிக்கலாமா? நம்பிக்கையோடு ஜெபிப்போமா? இன்னைக்கு ஆண்டவர் புதிய ஆற்றலை உங்கள் மேல் பொழிய போகிறார். நம்பிக்கையோடு ஜெபிப்போம். எங்கள் அன்பு தகப்பனே, அப்பா, உம்மை விசுவாசிக்கிறவர்கள் ஆண்டவரே இப்போது புதிய ஆற்றல் பெறுவார்கள், கழுகுகளை போல உயர பறப்பார்கள் சொன்னீங்களா ஆண்டவரே. அப்பா, இந்த நேரத்தில் சுவாமி உம்மை விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே இப்போதே உன்னை புதிய ஆற்றலை அனுப்புங்க ஆண்டவரே. அவர்களுள்ள பயங்களை மாற்ற ஆண்டவரே, அவர்களுள்ள தயக்கங்களை மாற்ற ஆண்டவரே. எல்லாவற்றையும் காத்திருந்து பெற்றுக்கொள்ள தேவ அருள் இறங்கட்டும் சுவாமி.
ஆண்டவரே எழும்பி பிரகாசிக்க நீ உதவி செய்வீராக. அப்பா, ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே அந்த தளர்ச்சிகளெல்லாம் நீங்க மாற்ற ஆண்டவரே ஒரு புதிய நம்பிக்கை கம்பீரத்தை அவர் மேல வைப்பீராக. எதற்கு ஜெபிக்கிறார்களோ, யாருக்கு ஜெபிக்கிறார்களோ, எதை நோக்கி ஜெபிக்கிறார்களோ, எதை நோக்கி விசுவாசம் வைத்தாலும் அந்த விசுவாசின் அங்கீகரியும் சுவாமி. இந்த பிள்ளைகள் இன்றைக்கு புதிய ஆற்றலை பெற்று கழுகுகளை போல உயர பறக்கட்டும் ஆண்டவரே. தொழில் சிறக்கட்டும், வேலை சிறக்கட்டும், படிப்பு சிறக்கட்டும், குடும்ப உறவுகள் சிறக்கட்டும் ஆண்டவரே. வியாதிகள் மறையட்டும், அவநம்பிக்கைகள் மறையட்டும், அவமானங்கள் மறையட்டும் சுவாமி. ஊழியங்கள் பெருகட்டும், சிறக்கட்டும், அற்புதம் அதிசயம் நடைபெறுவதாக. அப்பா, இது யாரெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ ஒவ்வொரு தெய்வீக ஆற்றல் இப்போதை இறங்குவதாக, பரிசுத்தன் வல்லமை இறங்குவதாக. ஆண்டவரே, அவளை பழைய வாழ்வு தூக்கி புதிய வாழ்க்கையில் நிறுத்தும்படியாக ஆற்றல் இறங்குவதாக சுவாமி. தேவ வல்லமை அவளை சூழ்ந்து கொள்ளும். இப்போதே நாங்கள் ஜெபிக்கிறோம், அங்கீகரிப்பீராக. ஜெபத்தை அங்கீகரித்து பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. என்ன ஜெபித்தாலும் அதுக்கு இப்போதே பலனும் பதிலும் வருவதாக. அப்படி செய்வதற்காக நன்றி, நன்றி, நன்றி. ஜெபத்தை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஜெபித்து ஆசீர்வாதத்தை நன்றியோடு பெற்றுக்கொள்ளும் நல்ல தந்தையே, ஆமேன், ஆமேன், ஆமேன். Praise the Lord. God bless you. பிரியமானவர்களே, இந்த மாதத்தில் ஆண்டவர் மேலே விசுவாசிக்கிற ஒவ்வொருவருக்கும் புதிய ஆற்றலை தந்து வாழ்க்கையை உயரும்படியாக ஆண்டவர் நமக்கு இன்றைக்கு உதவி செய்கிறார். ஆண்டவருக்கு நாம் நன்றியுள்ளவர்களாய் மாறுவோம். தொடர்ந்து ஆண்டவோடு இணைந்து இந்த வேர்ட்காட் டிவியை பாருங்க, அநேகருக்கு அறிமுகப்படுத்துங்க. நாம் எப்படியா ஆண்டவருடைய நற்செய்தி பணியை செய்வோம். God bless you all. Praise the Lord.
தொடக்கத்தில் வாக்கு இருந்தது, அவ்வாக்கு கடவுளோடு இருந்தது, அவ்வாக்கு கடவுளாயும் இருந்தது. வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார்.